சாயிபு நானா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பற்றி கேட்கணும் என்றிருந்த நான். எந்த பற்றி அம்பரு? இந்த சந்தோஷம், துக்கம், இன்பம், துன்பம் அப்படின்னு விளக்கம் கேட்கிறான் என்ற பொடியன். அவனுக்கு எப்படி விளங்கப்படுத்துவது என்று எனக்கு விளங்கல்ல சாயிபு நானா. சந்தோஷம், துக்கம், இன்பம், துன்பம் என்கிற எல்லாமே மாறி மாறி வருவது வெயிலும் மழையும் போல அம்பரு. அது எனக்கு விளப்பம் சாயிபு நானா. இந்த மாறி மாறி என்கிறது பற்றி பொடியனுக்கு வழங்கப்படுத்தி கொள்ளத்தான் வழங்குது இல்லை. ஒரு ஜனாசா செய்தி ஒன்று எங்களோட மடச்சீமை ரூஹானி தோட்டத்து பள்ளிவாசலுக்கு வந்து சேருதுன்னு வச்சுக்குவோமே. அந்த நேரத்துக்கு பெரிய லெப்பை, சின்ன லெப்பை, வந்த லெப்பை, சேர்ந்த லெப்பை என்று மட்டுமில்லை, அதுக்கு மோதின் இதுக்கு மோதின் என்று உள்ள எல்லாரோட முகத்திலையும் வரும் தானே அந்த அது சந்தோஷம். இப்படி ஒரு விளக்கமா? அப்ப துக்கம்? அதே ஜனாசா செய்தி வேறு ஒரு சீமையோட ஆளோட ஜனாசா செய்தி என்றா அப்போ அவங்களோட முகத்துல வருவதுதான் துக்கம். விளங்கிச்சா அம்பரு? அடடா, ஒரு ஜனாசா செய்திக்குள்ள சந்தோஷமும் துக்கமும் விளங்கிச்சு சாயிபு நானா, விளங்கிச்சு. அப்பவும் பார்த்து கொண்டிருக்கிற இவங்களுக்கு விளங்குமோ சுணங்குமோ தெரிய. நான் வரட்டா?